கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஐக்கிய உபவாச ஜெப ஊழியங்கள் சார்பாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தியானிப்பதற்கென்று தெரிந்து கொண்ட வேத பகுதி தானியேல் 6ஆம் அதிகாரம் அதிலே 10ஆம் வசனம். தானியேலேவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்திருந்த போதிலும் தன் வீட்டுக்குள்ளே போய் தன் மேல் அறையிலே எருசலேமுக்கு நேராக பல கனிகள் திறந்திருக்க அங்கே தான் முன் செய்து வந்தபடியே தினமும் 3 வேளையும் தன் தேவனுக்கு முன்பாக முழங்கார் படியிட்டு ஜெபம் பண்ணி ஸ்தோத்திரம் செலுத்தினான். தானியேலோவென்றால் அந்த பத்திரத்திற்கு கையெழுத்து வைக்கப்பட்டதென்று அறிந்திருந்த போதிலும், எந்த பத்திரம் என்றால் தானியேல் தன்னுடைய ஜனங்களுக்காக தேவனை நோக்கி தினமும் 3 வேளை சிறைப்பட்டு போன தன்னுடைய ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும் என்று தேவனை நோக்கி ஜெபிக்கிற அந்த ஜெபத்திற்கு விரோதமாக 6ஆம் வசனம், பின்பு அந்த பிரதானிகளும் தேசாதிபதிகளும் கூட்டங்கூடி ராஜாவினிடத்தில் போய் அவனை நோக்கி, தரியு ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. எவனாகிலும் 30 நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷனையாகிலும் நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியில் போடப்பட ராஜா கட்டளை பிறப்பித்து உறுதியான தாக்கீத்து செய்யப்பட வேண்டும் என்று ராஜ்யத்தினுடைய எல்லா பிரதானிகளும் தேசாதிபதிகளும் பிரபுக்களும் மந்திரிமார்களும் தலைவர்களும் ஆலோசனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் இப்போதும் ராஜாவே, மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படியே அந்த தர்க்கீத்து மாற்றப்படாதபடி நீ அதை கட்டளையிட்டு அதற்கு கையெழுத்து வைக்க வேண்டும் என்றார்கள். அப்படியே ராஜாவாகிய தரியு அந்த கட்டளை பத்திரத்திற்கு கையெழுத்து வைத்தான். பாருங்கள், ஒரு ஜெபிக்கிற மனிதனுக்கு விரோதமாக எத்தனை பேர் கூட்டம் கூடுறாங்க பாருங்க. பிரதானிகள், அதிகாரிகள், தேசாதிபதிகள், மந்திரிமார்கள், பிரபுக்கள் எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்கிற ஒரு மனிதனை முடக்கும்படியாக இத்தனை பேர் கூட்டம் கூடி ராஜாவாகிய தரியுனிடத்தில் சென்று, எவனாகிலும் 30 நாள் வரைக்கும் எந்த மனுஷனையாகிலும் எந்த தேவனையாகிலும் நோக்கி குறிப்பாக விண்ணப்பம் பண்ணினால் அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று நாங்கள் எல்லாரும் ஆலோசனை பண்ணி இருக்கிறோம் என்று ராஜாவிடத்தில் சொல்லி, இந்த தர்க்கீத்து மாற்றப்படக்கூடாது என்று சொல்லி ராஜாவிடத்தில் ஒரு கையெழுத்தை போட வைத்தார்கள். பாருங்கள், இப்படி ஒரு மிகப்பெரிய கூட்டமே கூடி ஜெபிக்கிற தானியேலுக்கு விரோதமாய் எழும்பி வரும்போது கூட தானியேல் தான் முன்பு செய்து வந்தபடியே தன்னுடைய ஜனங்களுக்கு வருகிற அழிவை அறிந்து தன்னுடைய ஜனங்கள் மீட்கப்பட வேண்டும் என்று தன்னுடைய இருதயத்திலிருந்த பாரத்தின் நிமித்தமாக தான் ஜெபிப்பதனால தனக்கு மிகப்பெரிய ஆபத்து, தனக்கு மிகப்பெரிய அழிவு, தமக்கு விரோதமாய் ஒரு பயங்கரமான கூட்டம் கூடியிருக்கிறார்கள், நான் ஜெபித்தால் என்னை சிங்கங்களின் கெபியிலே போடுவார்கள் என்று அறிந்திருந்தும் தானியேல் முன்பு செய்து வந்தபடியே அவன் எருசலேமுக்கு நேராக தன் மேல் வீட்டு அறையில் சென்று தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி முழங்கால் படியிட்டு ஜெபித்துக் கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. பாருங்கள், உண்மையான தேசத்தை குறித்து ஜனங்களை குறித்து பாரமுள்ள ஒரு மனிதர்கள் தனக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் நேர்ந்தாலும், தனக்கு எவ்வளவு பெரிய ஆபத்துகளும், தனக்கு எவ்வளவு பெரிய சூழ்நிலைகள் தனக்கு விரோதமாய் இருந்தாலும் தன்னுடைய ஜெபங்களை அவர்கள் நிறுத்த மாட்டார்கள். பாருங்கள், இன்றைக்கு சில நேரங்கள் அநேக தேவ பிள்ளைகள் சொல்லுவதுண்டு, நான் தேசத்திற்காக ஜெபிக்க ஆரம்பித்த உடனே பிரதர் எங்க குடும்பத்துல பயங்கர பிரச்சனை வருகிறது, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில பிரச்சனை வருகிறது, சரீரங்களில் பிரச்சனை வருகிறது, ஏதோ ஒரு விதத்தில் நாங்கள் பாதிக்கப்படுகிறோம் என்று சொல்லி அநேக நேரங்கள்ல ஜெபிக்கிற தேவ பிள்ளைகள் கூட ஜெபிப்பதை நிறுத்தி விடுகிறார்கள். காரணம், தங்களுக்கு அந்த ஜெபத்தினால பிரச்சனை வருவதனால. ஆனால் தானியேல் அப்படி அல்ல. தனக்கு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கிறது என்பதை அறிந்திருந்த போதும் தன்னுடைய ஜெபத்தை அவர் நிறுத்தவில்லை.
பாருங்கள், ஜெபிக்கிற ஒரு மனிதனுக்கு விரோதமாய் தான் இவ்வளவு ஆலோசனைகள். நீங்கள் தேசத்திற்காக ஜெபிப்பீர்கள் என்றால், ஆத்துமாக்களுக்காக நீங்கள் கண்ணீரோடு ஜெபிப்பீர்கள் என்றால், தேவனுடைய ராஜ்யம் வர வேண்டும், தேவ சித்தம் இந்த தேசத்தில் நிறைவேற வேண்டும் என்று நீங்கள் உண்மையான பாரத்தோடு ஜெபிப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடும். ஆனா பிரச்சனையை பார்த்து தானியேல் ஜெபத்தை நிறுத்தவில்லை. தானியேல் ஜெபிக்கிறதை பாருங்கள். அடுத்த வசனம் 11ஆம் வசனம். அப்பொழுது அந்த மனுஷர் கூட்டம் கூடி தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக ஜெபம் பண்ணி விண்ணப்பம் செய்கிறதை கண்டார்கள். பாருங்கள், எதிரிகள் பார்த்தாலும் பரவாயில்லை என்று சொல்லி தானியேல் ஜெபிக்கிறதை கூட்டம் கூடின எல்லா பிரதானிகளும் தலைவர்களும் மந்திரிமார்களும் எல்லாருமே பார்க்கிறார்கள். ஆனால் தானியேல் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். பின்பு அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக வந்து ராஜாவின் தர்க்கத்தை குறித்து எந்த மனுஷனாகிலும் 30 நாள் வரையில் ராஜாவாகிய உம்மை தவிர எந்த தேவனையாகிலும் மனுஷனையாக நோக்கி யாதொரு காரியத்தை குறித்து விண்ணப்பம் பண்ணினால், அவர்கள் குறிப்பாக விண்ணப்பம் பண்ணினால், ஜெபம் பண்ணினால், அவன் சிங்கங்களின் கெபியிலே போடப்பட வேண்டும் என்று நீர் கட்டளை பத்திரத்தில் கையெழுத்து வைத்தீர் அல்லவா என்றார்கள். அதற்கு ராஜா, அந்த காரியம் மேதியருக்கும் பெர்சியருக்கும் இருக்கிற மாறாத பிரமாணத்தின்படி உறுதியாக்கப்பட்டதே என்றான். ராஜா சொல்ற, ஆமா, எதையும் பண்ணக்கூடாது என்று நான் கட்டளையிட்டது உண்மைதான். அப்பொழுது அவர் ராஜாவை நோக்கி, சிறைப்பிடிக்கப்பட்ட யூதா தேசத்தின் புத்திரரில் தானியேல் என்பவன் உம்மையும் நீர் கையெழுத்து வைத்து கொடுத்த கட்டளையையும் மதியாமல் தினம் 3 வேளையும் தான் பண்ணின விண்ணப்பத்தை பண்ணுகிறான் என்றான். நீர் கையெழுத்து போட்டீர் என்று அறிந்தும், சிங்கத்தின் கெபியில நீர் போடுவீர் என்று அறிந்தும், அவன் தினமும் ஜெபித்து வருகிறபடியே தன் தேவனை நோக்கி 3 வேளையும் ஜெபிக்கிறான். அப்ப தானியேலுக்கு நன்றாக அறிந்திருக்கிறது தனக்கு ஆபத்து என்பது. சிங்கத்தின் கெபியில போட்டால் ஒருவேளை சிங்கங்கள் பீறி போடும் என்று கூட தானியேல் அறிந்திருக்கலாம். ஆனாலும் தானியேலுடைய ஜெபத்தை ஒருவராலும் நிறுத்த முடியவில்லை.
ராஜா வேற, ராஜாவுக்கு தானியேலின் மேல பிரியம் உண்டு. ஏனால் தானியேல் உண்மையுள்ளவன், தேவர்கள் ஆவி உண்டு என்பதை அறிவான். தானியேல் மிக மிக முக்கியமான ஒரு தலைவராகவும் அங்கு இருக்கிறார். அதனால் தரியு ராஜாவுக்கு நன்றாக தெரியும் தானியேல் ஒரு தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று, தானியேல் தேவன் இடைவிடாமல் ஆராதிக்கிற மனிதன் என்று. வேறு வழி இல்லாமல் ராஜாவுடைய கட்டளை மீறக்கூடாதபடினாலே ராஜா என்ன பண்றாரு? சிங்கத்தின் கெபியிலே போடும்படியாக அவர் கட்டளை கொடுக்கிறார். நடந்த காரியம் பாருங்கள், 20ஆம் வசனம். ராஜா கெபியின் கிட்டே வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். பாருங்க, சிங்கத்தின் கெபிக்குள்ள தானியேலை போட ராஜா கட்டளை இடுகிறார். சிங்கத்தின் கெபிக்குள்ள தானியேலை போடுகிறார்கள். ஆனால் சிங்கங்கள் தானியேலை சேதப்படுத்தவில்லை. காரணம் என்ன தெரியுமா? ஜெபிக்கிற ஒரு மனிதனுக்கு விரோதமாக எவ்வளவு பேர் கூட்டம் கூடினாலும் அவனை சேதப்படுத்த முடியாது. 22ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். பாருங்க, ஜெபிக்கிற மனிதனுக்கு விரோதமாய் எவ்வளவு பெரிய கூட்டம் கூடினாலும் அந்த கூட்டங்கள் நிற்க முடியாது. சிங்கத்தின் வாயை கர்த்தர் கட்டி போட்டார். ஆனா நடந்த விஷயத்தை பாருங்கள், 24ஆம் வசனம். தானியேல் மேல் குற்றம் சாட்டின மனுஷரவே என்றால் ராஜா கொண்டு வர சொன்னான். அவர்களையும் அவர்கள் குமாரரையும் அவர்கள் மனைவியையும் சிங்கங்களின் கெபியிலே போட்டார்கள். அவர்கள் கெபியின் அடியிலே சேரும் முன்னே சிங்கங்கள் அவர்கள் மேல் பாய்ந்து அவர்கள் எலும்புகள் எல்லாம் நொறுக்கி போட்டது. எந்த மனிதர்கள் எழும்பினார்களோ அதே மனிதர்கள் கடைசியாக ராஜாவுக்கு சிங்கத்திற்கும் இரையாகினார்கள். இதிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், நாம் தேசத்திற்காக ஜெபிக்கும் போது நமக்கு விரோதமாய் எவ்வளவு பெரிய கூட்டம் கூடினாலும் நம்முடைய ஜெபத்தை நிறுத்தக்கூடாது. இந்திய தேசத்தில் சீக்கிரமாய் ஒரு மாற்றம் வரும். இந்திய தேசத்தில் ஒரு சீக்கிரம் எழுப்புதல் வரும். திரளான ஜனங்கள் ரட்சிக்கப்படுவார்கள். ஆனால் இதை தடை செய்யும்படியாக ஜெபிக்கிறவர்களுக்கு விரோதமாய் மிகப்பெரிய அதிகாரிகளும் தேசாதிபதிகளும் எழுந்து நின்றாலும் நாம் நம்முடைய ஜெபத்தை நிறுத்தக்கூடாது. எத்தனை பெரிய போராட்டம் வந்தாலும், என்னுடைய வாழ்க்கையில எத்தனை போராட்டங்களை தேசத்திற்கு ஜெபித்த நிமித்தமாய் நேரடியாய் பல பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறேன். அசுத்தாவிகளினால, பொல்லாத மனிதர்களால, பல சூழ்நிலைகளில் பாதிக்கப்பட்ட போதும் ஜெபத்தை நிறுத்தி விடலாமா என்று நினைத்த நாட்கள் கூட உண்டு. ஆனாலும் இன்றைக்கும் ஜெபிக்கும்படியாக தேவன் வைத்திருக்கிறார். எத்தனை தடைகளை கர்த்தர் உடைத்தெறிந்திருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நீங்கள் தொடர்ந்து தேசத்திற்காக ஜெபியுங்கள். ஒருவரும் உங்களை சேதப்படுத்த முடியாது. கர்த்தர் உங்களை தப்புவிப்பார். நாம் தேசத்திற்காக ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்மை எல்லா இக்கட்டுகளுக்கும் தப்புவிப்பார். ஆகவே தைரியமாய் ஜெபம் பண்ணுங்கள். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன். தானியேலை போல வைராக்கியம் உள்ள ஒரு ஜெப வாழ்க்கை எங்களுக்கு தருவீராக. தேசத்தை குறித்து பாரத்தோடு சுயநலம் இல்லாதபடிக்கு ஜெபித்து இந்த தேசத்தை கர்த்தர் பக்கமாய் திருப்ப பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. இதற்கு விரோதமாய் கூட்டம் கூடினாலும், எத்தனை சத்துருக்கள் எழும்பினாலும் எங்கள் ஜெபத்தை நாங்கள் நிறுத்தாதபடிக்கு வைராக்கியமாய் ஜெபிக்க, கண்ணீரோடு ஜெபிக்க, போராடி ஜெபிக்க, தினமும் ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வீராக. உம்முடைய கரம் ஒவ்வொரு மேல் இருப்பதாக. சீக்கிரம் தேசத்தில் மாற்றம் வரப்போவதற்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரிய காரியங்களை தேசத்துல கொண்டு வரப்போவதற்காய் நன்றி. எல்லா துதியும் கனவும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கின்றேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.